கலையுலகில் என்.எஸ். கிருஷ்ணன் ஒரு கலைஞனாக மட்டுமின்றி கலைவாணராகவும் மூட நம்பிக்கைகளை அகற்றும் கருத்துக்களை காமெடியாகவும் கூறி மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தியவர். இயலாதோருக்கும் இல்லை என்று வந்தோருக்கும் வாரி வாரி கொடுத்தவர் இவர். அள்ளி கொடுப்பதில் மக்கள் திலகம் MGRக்கு முன்னோடியாக திகழ்ந்தார் கலைவாணர். மேலும் கணவனின் குணமறிந்து இவரது மனைவி மதுரமும் அவருக்கு உறுதுணையாக திகழ்ந்தாங்க. திரையுலகில் இவர்கள் இருவரும் இணைஞ்சு நடித்துள்ள படங்கள் 150க்கும் மேல். ஒரு தம்பதிகள் ஒன்றாக இணைந்து இத்தனை படங்கள் நடித்தது கின்னஸ் சாதனை புத்தகத்திலும் இடம்பெற்றிருக்கு. ஒரு முறை என்.எஸ். கிருஷ்ணன் உடல்நலன் குன்றி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாராம். ஏற்கனவே மக்கள் திலகம் MGR NS கிருஷ்ணனுக்கு பல்வேறு உதவிகள் செஞ்சிருக்காராம். இவர் மருத்துவமனையில் இருந்த நேரத்தில் பலர் வந்து அவரிடம் நலம் விசாரித்துட்டு செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் எம்ஜிஆர் வரவே இல்லையாம். எனவே எம்ஜிஆரை அவரே வர சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா எம்ஜிஆருக்கு கெட்ட பெயர் வந்துவிடக்கூடாது சொல்லி என்பதற்காக. அந்த வகையில் புரட்சி